நமச்சிவாய். கலிதோஷம் கலிதோஷம் என்று ஒரு சொற்றொடர் எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இது கலியுகம் என்று சொல்லப்படுவதால் இந்த கலியில் நடக்கக்கூடிய அதர்மம் போன்ற தோஷத்துக்கு என்ன பரிகாரம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். கலியுகத்தில் அதர்மமே தலைவிரித்தாடும் என்கின்றன ஆன்மீக நூல்கள். கலியில் அறம் சார்ந்த சொல்லும் செயலும் கேலிக்கு ஆளாகும் என்று சொல்லி வைத்தார்கள் நம் முன்னோர்கள். இப்படியான கலியுகத்தில் வாழும் நாம் ஒவ்வொருவரும் கலிதோஷத்திலிருந்து தப்பிக்க எளிய வழியை சொல்லியுள்ளார் பிரம்மதேவர். அதை அறியும் முன் கலி விடம்பனம் என்னும் நூல் தரும் சுவாரஸ்ய தகவலை தெரிந்து கொள்வோம். நீலகண்ட தீட்சிதர் அருளிய இந்நூல் கலியின் தன்மையை வஞ்சக புகழ்ச்சியாய் விவரிக்கிறது. அதில் இரண்டு விதமான போகங்களை பற்றி குறிப்பிடுகிறார் தீட்சிதர். திறமையாக பொய் சொல்வது, இனிமையாக பேசி பலரையும் மயக்குவது, இந்த இரண்டும் ஒருவனிடம் இருந்தால் அவனிடம் ஏராளமாக பொருள் சேரும். இதற்கு பெரிதான பொருள் வரவு யோகம் என்று பெயர். இதற்கு நேர் எதிரானது அடுத்த போகம். அது சத்தியம், நல்ல கல்வி ஆகிய இரண்டும் ஒருவனிடம் இருந்தால் அவனுக்கு வறுமைதான் கிடைக்கும். அது பெரிய வறுமை என்னும் போகமாகும். அதாவது உண்மைக்கும் நல்ல கல்விக்கும் கிடைக்கும் பலன் வறுமைதான் என்கிறார் நீலகண்ட தீட்சிதர். எவ்வளவு நயமாக கலியின் பாதிப்புகளை விளக்குகிறார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். சரி, இந்த கலியுக தோஷத்தில் இருந்து நாம் தப்பிப்பது எப்படி? துவாபர யுகத்தின் முடிவில் நாரதர் பிரம்மாவிடம் சென்றார். தந்தையே, எல்லா இடங்களிலும் சுற்றி வருகின்ற நான் கலியை, தோஷங்கள் மிகுந்த கலியுகத்தை எவ்வாறு தாண்டிச் செல்வேன் என்று கேட்டார். அதற்கு பிரம்மதேவர், நாரதா, எல்லா வேதங்களின் ரகசியமான தாத்பரியத்தை சொல்கிறேன் கேள். அதனால் நீ கலியின் துன்பத்தை அடைய மாட்டாய். பகவானும் ஆதி புருஷனுமான நாராயணின் நாமத்தை சொல்லி அந்த சொன்ன மாத்திரத்தில் கலியிருக்கிற இடம் தெரியாமல் போய்விடும் என்றார். அப்படிப்பட்ட நாமம் எது என நாரதர் பிரம்மதேவனிடம் கேட்டார். பிரம்மாவும் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, இப்படி இந்த நாமங்களை சேர்த்து சொல்லி வந்தால் கலியின் தோஷம் நாசமாகிவிடும். சகல வேதங்களும் இதை தவிர வேறு வழி இல்லை என்றே கூறுகின்றன என்று பதில் சொன்னார். கலி சந்தானோ உபனிஷத் சொல்லும் கதை இது. எனவே கலிதோஷத்துக்கு என்ன பரிகாரம் என்று கேட்டால், ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஓம் நாராயண நமச்சிவாய நம.